ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து நேற்று உள்ள வீடியோக்குள்ள தொடர்ச்சி தானா. நம்ம வந்து 5 வெரைட்டிஸா காய்கறி வச்சு துவையல் ரெடி பண்ணோம். துவையலா தான் ரெடி பண்ணேன், நான் சட்னியா ரெடி பண்ணல. ஓகே, அந்த துவையலை வச்சு என்னென்ன ரெசிபிஸ் செய்யலாங்கிறது என்னோட ஐடியால நான் என்னெல்லாம் செய்ய போறேன்னு. மற்றபடி உங்களுக்கு அதுல ஏதாவது ஐடியா கிடைச்சுன்னா கரெக்ட் என்னோட இன்ஸ்டா பேஜ்ல நீங்க வந்து போஸ்ட் பண்ணுங்க, நான் அதையும் நான் தெரிஞ்சுக்கிடுவோம்ல. ஓகே, வாங்க நம்ம அதுல நான் வந்து இந்த இது வந்து இந்தா தோசை, சாரி 2 கல் தோசை இல்ல முருகல் தோசை, கல் தோசை.
சரி, ஓகே. ஆமா,
இதுக்குமே இந்த 5மே சூப்பரா இருக்கும்.
கண்டிப்பா.
ஓகே, இதுக்கெல்லாம் சும்மா துவையல், நம்ம இந்த துவையலை மட்டும் எடுத்து வச்சு இப்படி நம்ம சாப்பிட்டா போதுமே தவிர கூட எதுவுமே நம்ம என்ன செய்யண்டாம், ஆட் பண்ணாண்டாம். எப்போ நம்ம தோசையெல்லாம் சாப்பிடுவோம்ல, பிச்சு எடுத்து ஒரு பீஸை எடுக்கணும்,
5 விதமான சட்னி வச்சு துவையல் வச்சு சாப்பிட்டுடலாம்.
சாப்பிட்டுடலாம். அது அவங்கவுங்க சாய்ஸை பொறுத்து டேஸ்ட் எதுன்னு. இது நார்மலா நம்ம ரெடி பண்ணது. அடுத்தால ஒண்ணு எப்படின்னா, இங்க பாருங்க, இதெல்லாம் சாப்பிடும்போது என்ன செய்யணும்னா, இதுல எல்லாமே நான் 5 வெரைட்டிஸான துவையல் வச்சுதான் ஸ்டஃப் பண்ணி வச்சிருக்கேன். ஒண்ணும் இல்லை, நீங்க லஞ்ச் பாக்ஸ்ல ப்ரிப்பேர் பண்ணதா இருந்தா லைட்டா கொஞ்சமா
நல்லெண்ணெய் ஊற்றிக்கிடணுமா?
ஊத்திக்கிட்டு நம்ம டிஃபன் பாக்ஸ்ல வச்சுட்டோம்னு உண்டுமானா சைட் டிஷ் எதுவுமே நீங்க ரெண்டாவது கொடுத்தே விடாண்டா. ஏன்னு கேட்டா இங்க பாருங்க, அதுல சாப்ஸ் வந்து அந்த ஜூஸ் எல்லாமே எல்லாத்துலயுமே ஸ்ப்ரெட் ஆயிருக்கும்.
கண்டிப்பா.
ஓகே, இந்த மெத்தட்லயே நம்ம ரெடி பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இந்த நான் இன்னைக்கு குறவா தான் வச்சிருக்கேன், கொஞ்சம் நிறையவே நம்ம வைக்கலாம்.
ம்.
அது ஒரு டேஸ்டா இருக்கு. இதுக்கு எண்ணெய் ஆட் பண்ணாண்டாம். ரெண்டாச்சும் இது நம்ம சாதா இட்லி.
ம்.
இது ஆச்சா, அப்படி 2 வெரைட்டி ஆச்சா. இத இல்லைன்னு உண்டுமானா ரைஸ் சோறு. இந்த சோறுக்குமே நம்ம இன்னைக்கு வந்து நான் கேபேஜ் துவையல்
சூப்பரா இருக்கும்.
போட்டு தண்ணி எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது. கூட தயிர் இருக்குல்ல, அதை ஆட் பண்ணலாம்.
ஆமா. ம்.
தயிர் ஆட் பண்ணணும், இல்லைன்னா ஆயில் ஆட் பண்ணிடலாம். ஓகே, நீங்க அந்த மாதிரி டேஸ்ட் பண்ணி பாருங்க. நான் இன்னைக்கு தயிர் தான் ஆட் பண்ணேன், கட்டி தயிர் இருக்கலாம்.
ம்.
இதுக்கு கூட நீங்க சைட் டிஷ் வேணுமான்னு கேட்டா சத்தியமா வேண்டாம். நீங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க என்ன இருக்கா. இந்தா ஒரு பீஸ் சாப்பிட்டு பார்த்தா
டேஸ்டா இருக்கும்.
எல்லா துவையல், ஏன்னா இது அவ்வளவுமே காய்கறிகள்.
ஆமா.
ஓகே, நம்ம வந்து பொரிகடலை நிலக்கடலை எல்லாம் அரைக்கல, காய்கறியில வச்சு ஆட் பண்ணனாலதான் நான் என்ன சொல்லேன்னா 5 வகையான துவையலுக்குமே நீங்க வந்து கட்டி தயிர் ஆட் பண்ணி இப்படி எடுத்து வச்சு சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட் சூப்பரா இருக்கும். நம்ம ரெடி பண்ணியே கொண்டு போகலாம். ஒன் பாட் ரெசிபி போல துவையல் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி
எதுவும் ஒரு தயிர் விட்டு விரவிட்டு தொட்டுக்கிட்டவும் சாப்பிட்டுக்கிடலாம். அப்படியே
அப்படியும் சாப்பிடலாம், இப்படியும் சாப்பிட்டுடலாம். அது வந்து அவங்கவுங்க சாய்ஸை பொறுத்து.
கண்டிப்பா.
ஓகேயா? அடுத்த நம்ம இடம் இல்லாதனால எடுத்து மாத்திட்டு நம்ம அடுத்தால செய்யக்கூடிய ஐட்டம் என்னன்னா அவல். இத பாருங்க, நான் வந்து நல்லா கழுவி எடுத்து வச்சாச்சு.
வெண்ணி விட்டு பச்சை தண்ணி.
ஏன் சாதா தண்ணியில ஒரு 2-3 தடவை அலசி நம்ம அரிப்புல வச்சு ட்ரை பண்ண வச்சுட்டேன். ஏன்னா இது சம்பாவல்.
கண்டிப்பா.
நான் இது வந்து இன்னைக்கு செய்தல் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா சித்திரை விசும் வரும்போது, சித்திரை விசுக்கு நம்ம வந்து சூரியனுக்கு எல்லாத்துக்குமே காய்கறிகளை தான் படைப்போம்.
ஆமா.
இப்ப அந்த காய்கறிகளை வச்சு ஒரு அவல் ரெசிபி நம்ம எப்படி ரெடி பண்ணலாங்கிறத இந்த வீடியோ. ஓகே, அவல் தனியா நான் எடுத்து வச்சுட்டேன். இதுல உப்பு ஒண்ணுமே ஆட் பண்ணல, கழுவி எடுத்து வச்சிருக்கேன். இனிமேல் என்ன செய்யணும்னா தாளிச்சிருவோம்.
ம்.
தாளிக்கிறது பாத்திரத்தை வச்சுட்டு உங்களுக்கு என்ன தாளிசம் பண்ணதுதான், என்ன டேஸ்ட்ல வேணும்னு, எந்த காய்கறியில உள்ள அவல் வேணும்னு சொல்லுங்க. உங்க சாய்ஸ். இன்னைக்கு முள்ளங்கி வேணுமா, சுண்டைக்காய் வேணுமா, கோவைக்காய் வேணுமா, வாழைத்தண்டு வேணுமா?
ம். எல்லாம் நல்லா இருக்கு. வாழைத்தண்டே இருக்குல்ல, ஹீட்டா இருக்குல்ல.
வாழைத்தண்டே போதுமா?
ஆமா.
ஒண்ணு இல்லை, நீங்க நேரம் இங்க கொண்டு வாங்க. இதை சிம்ல வச்சிருவோம். இங்க வாங்க. இதா இருக்கா? இப்படி ரெடி பண்ணி வச்சிடணும். தயவு செய்து தண்ணி ஆட் பண்ணாதீங்க. நான் அரைக்கும் போதே எல்லா டீட்டெயில் ஃபுல் டீட்டெயில் சொல்லியிருக்கேன். அரைக்கும் போதே என்னென்ன ஆட் பண்ணணும் எடுக்கணுங்கிறத ஃபுல் டீட்டெயில் நம்ம சொல்லியிருக்கோம். அது மெத்தேட்ல தான் செய்தா கரெக்டா வரும். இல்ல நாங்க செய்தா இப்படி வந்தெல்லாம் சொல்லாதீங்க. ஓகேயா? நான் இருக்கு வாழைத்தண்டு தானே வேணும், அது முள்ளங்கி எடுத்துட்டேன்.
ம்.
எடுத்துட்டு
போதும்.
போட்டுட்டு கையை நல்லா வாஷ் பண்ணிட்டு இப்படிதான் நம்ம என்ன செய்யணும்னா விரவணும்.
இந்த தேங்காய் துவையல் போட்டு.
போட்டு நம்ம அவல் ரெடி பண்ணுவோம் தெரியுமா, அந்த அதே மெத்தட்.
ம். ம்.
அதுல இதுல நம்ம செய்து பார்த்துட்டு இன்னைக்கு எப்படி இருக்குன்னு நீங்க சொல்லுங்க, சரியா?
ம்.
இன்னைக்கு கொஞ்சம் காரசுரமா இருக்கட்டும்னு சொல்லிட்டு நிறைய துவையல் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைக்கு தகுந்து செய்துடலாம்.
ம்.
அவலும் நல்ல ஒத்த ஒத்தையா தான் இருக்கணும்.
உதிரி.
உதிரி, சாரி, உதிரி உதிரியா தான் இருக்கணும். தயவு செய்து நீங்க தண்ணியா இருந்து குளு குளுன்னு ஆயிட்டு, அதாவது ஃபுல்லா வீடியோ ஸ்கிப் பண்ணாம நீங்க பார்த்தா மட்டும்தான் நான் என்ன மெத்தட்ல செய்தேனோ அதே மெத்தட்ல உங்களுக்கு வருமே தவிர மற்றபடி வர சான்ஸே கிடையாது. ஓகே, ஓகேவா? கை கழுவிட்டு வந்துடுறேன். இதுக்குமே நான் நல்லெண்ணெய் தான் ஆட் பண்ணி, ஏன்னு சொன்னா எல்லாமே நம்ம எண்ணெய் அந்த எண்ணெய் தான் ஆட் பண்ணோம். எந்த எண்ணெய் முதல்ல ஆட் பண்ணோமோ அந்த எண்ணெய் போட்டுடலாம். ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். போட்டுட்டு கடுகு, வத்தல். கண்டிப்பா இதுக்கு வந்து உள்ளி ஆட் பண்ணணும். ஓகே, உள்ளி கருவேப்பிலை. உள்ளி வந்து நான் கொஞ்சம் நிறையவே எடுத்திருக்கேன். இந்த இதுக்கு உள்ளிக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிடுவேன்.
இது துவையல்ல கொஞ்சம் உப்பு உண்டு.
அதனால இதுக்கு லைட்டா ஆட் பண்ணியிருக்கேன். வாழைத்தண்டு துவையலுக்கு நம்ம வந்து இதை ஆட் பண்ணல, காயப்பொடி ஆட் பண்ணல. அவலுக்குன்னு சொல்லும்போது கண்டிப்பா காயப்பொடி ஆட் பண்ணணும். லைட்டா ஒரு வசங்க வசங்க வேண்டியதுதான். இது எண்ணெய் மட்டும் நம்ம நிறைய கொஞ்சம் சேர்த்துக்கிடணும். கொத்தமல்லி கீரை எதுவுமே ஆட் பண்ணாண்டாம். இந்த கொத்தமல்லி கீரையெல்லாம் ஆட் பண்ணும்போது ஃபிளேவர், ஸ்மெல்லு, டேஸ்ட் எல்லாமே மாறும்.
மாறும்.
ஆனா இந்த துவையில நம்ம வந்து முள்ளங்கிக்கு ஆட் பண்ணியிருக்கோம். ஏன்னா முள்ளங்கிக்கு ஒரு ஸ்மெல் கண்டிப்பா உண்டு.
கண்டிப்பா.
அந்த ஸ்மெல் பிள்ளைங்களுக்கு நமக்கு யாருக்குமே தெரியாம இருக்கட்டும், மைல்டா தெரியட்டும் சொல்லிதான் கொத்தமல்லியும் அதுல ஆட் பண்ணியிருக்கோம். வாழைத்தண்டுக்கு நம்ம புளியை ஆட் பண்ணல. புரிஞ்சா? ஒரு ஆஃப் குக் பண்ணா போதும். பண்ணிட்டு ஃபுல்லா வச்சு ஒரு 2 நிமிஷம் கிடக்கட்டு. இது வந்து அவல்ல மட்டும்தான் செய்யணுமானா அப்படி கிடையாது. இட்லி உப்புமா பண்ணுவோம் தெரியுமா? இட்லியை பிரித்து தாளிப்போம்ல, அதுலயும் செய்யலாம்.
ஆமா, அதுலையும் பண்ணலாம்.
ஆனா எந்த இதுலயுமே தயவு செய்து துவையலா அரைங்க, கட்டி சட்னியா அரைங்க.
அரைச்சீங்கன்னா இதெல்லாம் அது கூட சேர் ஒரு மாதிரி வந்துரும். விசர்த்து ஒரு அதாவது நொழு நொழுன்னு இருக்கும்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி வந்துரும். இந்த மையா வராது. ஓகே, துவையலா இந்த மாதிரி ஒவ்வொரு காய்க்கும் என்னென்ன இன்கிரீடியன்ட் ஆட் பண்ணாதான் டேஸ்ட் வரும்னு இருக்கு. அதெல்லாம் சேர்த்தா நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இங்க ஃபுல்லா வீடியோ பார்த்துட்டு நீங்க ரெடி பண்ணுங்க. இதெல்லாம் அப்படி ஒரு டேஸ்ட்ல இருக்கும்.
கண்டிப்பா.
இது கூட நட்ஸ் வறுத்து போடனாலும் நீங்க போட்டு விடலாம்.
ஆமா,
இந்த தடவை சித்திரை விசுக்கு இதை ட்ரை பண்ணுங்க கண்டிப்பா.
கண்டிப்பா.
ஏன்னா நம்ம சூரியனுக்கு படைக்கிறதே காய்கள் தான். அதுலயே வாழைத்தண்டெல்லாம் கண்டிப்பா வைப்பாங்க. இப்ப அதை வச்சு நம்ம இன்னைக்கு ஒரு அவல் ரெடி பண்ணோம்னா அது ஒரு கிஃப்ட் தான். ஓகே, செய்து பார்த்துட்டு சொல்லுங்க. என்ன நான் வந்து பிளேட்டிங் பண்ணிட்டு உங்கள்கிட்ட காணிக்கிறேன். துவையல் வச்சுதான் என்ன பாருங்க இட்லி செய்திருக்கோம். அதாவது எவ்வளவு சிம்பிளா நம்ம பேக் பண்ணி கொண்டு போலாங்கிற மெத்தடை நான் சொல்லியிருக்கேன் இந்த வீடியோல. ரெண்டாவது ரைஸுக்கு எப்படி ரெடி பண்ணலாம், எப்படி சாப்பிட்டா காம்பினேஷன் சாப்பிட்டா நல்லா இருக்குங்கிறதையும் சொல்லியிருக்கேன். அடுத்தல சூப்பரா ஒரு அவல் உப்புமா. நம்ம வாழைத்தண்டு வச்சு செய்த ஒரு அவல் உப்புமா. வாழைத்தண்டு துவையல் தான், அதான் வாழைத்தண்டு. ஓகே, அப்புறம் முருகல் தோசையா இருந்தாலும் சரி, கல் தோசையா இருந்தாலும் சரி, என்ன வெரைட்டி தோசையாக இருந்தாலும் இந்த 5 வயசு சைஸ் துவையல் வச்சு சாப்பிடும்போது சூப்பரா இருக்கும். ஏன்னா காய்கறிகள் யாரும் விரும்பாதவங்களுக்கு இந்த மெத்தட்ல செய்து விடுங்க, கண்டிப்பா சாப்பிடுவாங்க. இதை செய்து பார்த்துட்டு உங்க ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துக்கு பெல்ல கிளிக் பண்ணாதான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். இன்னொரு வீடியோல சந்திப்போம். பாய்.